தாயாரே,
பசுபோல் விளக்கு வைத்து
பசுபோல் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குடம் போல எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன்.
பஞ்சு திரி போட்டு குடம் போல எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். ஏற்றினேன் திருவிளக்கு
ஏற்றினேன் திருவிளக்கு எந்தன் குடி விளங்க.
எந்தன் குடி விளங்க. மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன்.
மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன்.
சந்தான மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாரும் அம்மா.
மாங்கல்ய பிச்சை மடி பிச்சை தாரும் அம்மா.
சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாரும் அம்மா.
சந்தான பிச்சையினுடன் தனங்களும் தாரும் அம்மா.
பெட்டி நிறைய பூஷணங்கள் தாரும் அம்மா.
பெட்டி நிறைய பூசணங்கள் தாரும் அம்மா.
பட்டி நிறைய பால் பசுவை தாரும் அம்மா.
பட்டி நிறைய பால் பசுவை தாரும் அம்மா.
புகழுடம்பை தாரும் அம்மா.
புகழுடமை தாரும் அம்மா.
பக்கத்தில் நில்லும் அம்மா.
பக்கத்தில் நில்லும் அம்மா.
அல்லும் பகலும் என் அண்டையில் நில்லும் அம்மா.
அல்லும் பகலும் என் அண்டையில் நில்லும் அம்மா.
வந்த வினையகற்றி மகாபாக்கியம் தாரும் அம்மா.
வந்த வினை அகற்றி மகாபாகியம் தாரும் அம்மா.
தாயாரே உந்தன் காலடியில் சரணடைந்தேன்.
தாயாரே உந்தன் காலடியில் சரணடைந்தேன்.
மாதாவே உந்தன் மலரடியில் நான் பணிந்தேன்.
மாதாவே உந்தன் மலரடியில் நான் பணிந்தேன்.
மங்கள பொருளாம் விளக்கிதுவே,
மங்கள பொருளாம் விளக்கிதுவே,
மாதர் ஏற்றும் விளக்கிதுவே,
மாதர் ஏற்றும் விளக்கிதுவே,
பொங்கும் மனத்தால் நித்தமுமே போற்றி வணங்கும் விளக்கிதுவே.
போற்றி வணங்கும் விளக்கிதுவே.
இருளை நீக்கும் விளக்கு
நன்மை பெற்றிடலாம்,
பாரில் சிறந்தே வாழ்ந்திடலாம்.
பாரில் சிறந்தே வாழ்ந்திடலாம்.
விளக்கில் ஏற்றும் ஜோதியினால்
விளக்கில் ஏற்றும் ஜோதியினால்
விளங்கா பொருளும் துளங்கிடுமே.
விலங்காய் பொருளும் துலங்கிடுமே.
விளக்கில் விளங்கும் ஜோதிதனை
விளக்கில் விளங்கும் ஜோதியினை
விமலை என்றே உணர்ந்திடுவோம்.
விமலே என்றே உணர்ந்திடுவோம்.
கலசம் வச்சிருக்கீங்கல்ல தண்ணி, அதை உள்ளங்கையை வச்சு பொத்தி நான் சொல்றதை சொல்லுங்க. உள்ளங்கையை வச்சு பொத்திக்கோங்க. கங்கேசே யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலஸ்மின் சந்நிதம் குரு.
கங்கேசே யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலத்தில் சந்நிதம் குரு.
என்முன் நீரில் கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதை, சிந்து, காவேரி ஆகிய புண்ணிய நதிகள் எழுந்தருளட்டும்.
தேவி பராசக்தி
கொஞ்சமா தீர்த்தத்தை எடுத்து நீங்க பருகிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் தீர்த்தத்தை எடுத்து கையை கழுவிக்கோங்க.
அஷ்டலக்ஷ்மி வடிவே திருவிளக்கே ஆனந்தநந்தினி திருவிளக்கே.
ஆத்தாளை, எங்கள் அபிராம வல்லியை,
அஷ்டலக்ஷ்மி வடிவே திருவிளக்கே ஆனந்தநந்தினி திருவிளக்கே.
அண்டமெல்லாம் பூத்தாளை, மாதுளம்பு நிறத்தாளை, புவியடங்க காத்தாளை,
ஆலய பூஷணி திருவிளக்கே ஆதி பராசக்தி நமஸ்காரம்.
அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை,
திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே.
முக்கனியை தொழுவோர்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. முக்கனியை தொழுவோர்க்கு ஒரு தீங்கும் இல்லையே.
பாக்யலக்ஷ்மியாம் திருவிளக்கே பக்தியை அளித்திடும் திருவிளக்கே.
வலது கை ஆள்காட்டி விரலை தவிர மற்ற விரல்களால குங்குமத்தை எடுத்து அர்ச்சனை சொல்லணும்.
பாக்யலக்ஷ்மியாம் திருவிளக்கே பக்தியை அளித்திடும் திருவிளக்கே. பதவியை தந்திடும் திருவிளக்கே பவானி உனக்கு நமஸ்காரம்.
ஓம் பாவன்யாயே நம.
திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே.
ஓம் பக்தி பிரியாயே நம. ஓம் சாம்பவியே நம. ஓம் நிர்மலாயை நம. ஓம் சாந்தாயை நம. ஓம் நித்ய முக்தாயை நம. ஓம் நிஷ்கலாங்கையே நம. ஓம் பாவநாசினியே நம. ஓம் வேதநாசினியே நம. ஓம் சர்வேஸ்வரியே நம. ஓம் சர்வ மங்கள ரூபிணியே நம.
ஜகமெல்லாம் விளங்கும் திருவிளக்கே ஜெகதீஸ்வரி வடிவே திருவிளக்கே.
ஓம் மனோன்மணியே நம. ஓம் மகேஸ்வரியே நம.
ஜகமெல்லாம் விளங்கும் திருவிளக்கே ஜெகதீஸ்வரி வடிவே திருவிளக்கே.
ஓம் கல்யாணியை நம. ஓம் ராஜராஜேஸ்வரியே நம.
அழகை அளிக்கும் திருவிளக்கே அம்மா உனக்கு நமஸ்காரம்.
ஓம் பாலாயை நம. ஓம் தர்மவர்த்தினியை நம.
திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே.
ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகையே நம. பூக்களை எடுத்து நெஞ்சுக்கு நேராக வைத்து நான் சொல்றதை சொல்லுங்க. ஓம் நானாவித மந்திர பரிமள வஸ்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
சௌபாகிய ரூபிணி திருவிளக்கே, சந்தான பலம் தரும் திருவிளக்கே, சௌபாகிய ரூபிணி திருவிளக்கே, சந்தான பலம் தரும் திருவிளக்கே, சம்பத்தை அளிக்கும் திருவிளக்கே, சக்தி உனக்கு நமஸ்காரம்.
எல்லோரும் இரு கரங்களை கூப்பி திருவிளக்கு சுடர நேரா பார்த்து அம்பிகை மனமாற நினைச்சு 108 போட்டுதல சொல்லுங்க.
திருவிளக்கே திருவிளக்கே, தேவி பராசக்தி திருவிளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே, தேவி பராசக்தி திருவிளக்கே.
கண் வந்து திருவிளக்குலையும் மனம் வந்து அம்பிகையிலையும் நிலைச்சிருக்கட்டும். போட்டுதல சொல்லுங்க. பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி, போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி,
போகமும் உணர்வாய் போற்றி.
முத்தறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி,
மொழியாய் மிகுந்தாய் போற்றி.
மூ உலகும் நிறைந்திருந்தாய் போற்றி,
மூவுலகம் நிறைந்திருந்தாய் போற்றி.
வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி, இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி, ஈரேல் உலகம் ஓம் போட்டு சொல்லணுமா? ஓம் ஈரேல் உலகம் ஈன்றாய் போற்றி,
ஓம் ஈரேழு உலகம் ஈன்றாய் போற்றி.
ஓம் பிறர்வயமாக பெரியாய் போற்றி,
ஓம் பிறர்மயமாக பெரியாய் போற்றி.
ஓம் பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி,
திருவிளக்கே திருவிளக்கே, தேவி பராசக்தி
ஓம் பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி.
ஓம் பேரருட் கடலாம் பொருளே போற்றி,
திருவிளக்கே, திருவிளக்கே திருவிளக்கே,
ஓம் பேரருட் கடலாம் பேரருளே போற்றி.
ஓம் முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி.
தேவி பராசக்தி திருவிளக்கே, தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவி உனக்கு நமஸ்காரம்.
ஓம் முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி. எங்குணம் தழைத்திட எழில் வடிவுடனே எழுந்த நற்துர்க்கைகளே.
திருவிளக்கே திருவிளக்கே, தேவி பராசக்தி திருவிளக்கே.
ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. தன தன தந்தன தனி ஒளி முழங்கிட கண்மணி நீ வருவாய்.
இருளை அகற்றும் திருவிளக்கே, இன்பம் அளிக்கும் திருவிளக்கே, இருளை அகற்றும் திருவிளக்கே, இன்பம் அளிக்கும் திருவிளக்கே, எங்கும் ஒளி தரும் திருவிளக்கே, லக்ஷ்மி உனக்கு நமஸ்காரம்.
கணகண கங்கண கதிர் ஒளி வீசிட கண்மணி நீ வருவாய். பண பண பம்பன பறையொலி தூவிட கண்மணி நீ வருவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. பஞ்சமி பைரவி பர்வத புத்திரி பஞ்சபாணியரே.
திருவிளக்கே திருவிளக்கே, தேவி பராசக்தி திருவிளக்கே.
கொத்திடும் குமரனை குணமது வேலனை கொடுத்த குமரியரே.
தேவி பராசக்தி திருவிளக்கே.
சங்கடம் நீக்கிட சமரது செய்த நற்சக்தி எழுந்தாயே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
மங்கள ஜோதியாம் திருவிளக்கே, மாலையில் ஒளி தரும் திருவிளக்கே, மங்கள ஜோதியாம் திருவிளக்கே, மாலையில் ஒளி தரும் திருவிளக்கே, காலையில் ஒளி தரும் திருவிளக்கே, சரஸ்வதி உனக்கு நமஸ்காரம். திருவிளக்கே திருவிளக்கே, தேவி பராசக்தி திருவிளக்கே. திருவிளக்கே திருவிளக்கே, தேவி பராசக்தி திருவிளக்கே. திருமகள் வடிவே திருவிளக்கே, தேவரும் பணியும் திருவிளக்கே. திருமகள் வடிவே திருவிளக்கே, தேவரும் பணியும் திருவிளக்கே. தெள்ளிய ஜோதிய திருவிளக்கே, சாரதி உனக்கு நமஸ்காரம்.
பகவதி ஓம் நம காளி பேச்சியம்மா பிரம்மசக்தி ஸ்ரீசக்கர ஜலநாயகி ராஜா நம ஸ்ரீசக்கர காளி தேவி ஓம் கிரீம் ஸ்ரீம் ஸ்ரீசக்கர காளியே நம. ஓம் கிரீம் ஸ்ரீம் ஸ்ரீசக்கர தேவி பகவதியே நம. அம்பே நாராயணி ராஜராஜேஸ்வரி துர்கா பகவதி நம. அம்மா, உன் கோட்டைக்கு வந்த மக்களுக்கு எல்லா விளக்கு பூஜை கலந்துருக்காங்கம்மா. எல்லா அனுகிரகத்தையும் கொடுத்து அவங்க நட்சத்திரத்தை எல்லாம் அர்ச்சனை பண்ணியிருக்காங்க. அவங்க நட்சத்திரத்தை பூராமே நான் வந்து அவங்க நட்சத்திரம் ஒரு ஆறாக சொல்ல முடியாது, நானே அங்கே சொல்லுறேன். அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு அவங்க கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றி கொடுக்கணுமா. ஓம் ஐம் கிரீம் சாமி கிரீம் அசுபதி பரணி கார்த்திகை ரோகிணி மிருகசீரிடம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயில்யம் மகம் பூரம் உத்தரம் அஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் அனுஷம் கேட்ட மூலம் பூராடம் உத்திராடம் திருவோணம் அவிட்டம் சதயம் புரட்டாதி உத்தட்டாதி ரேவதி. ஓம் ஐம் கிரீம் சூரிய பகவான் சந்திர பகவான் குரு பகவான் ராகு பகவான் புதன் பகவான் சுக்கிர பகவான் கேது பகவான் சனீஸ்வர பகவான் செபஹரவான் சிவாய ஸ்ரீ சிவசக்தி நம லட்சுமி நாராயணி ராஜராஜேஸ்வரி நம. வைசூரிய தேவத்தால் தனமாதா யோகத்தார் ரட்சகி பரிபூர்ண அனுக்கிரக வாரதா வாரதா விஸ்வாகன் பூதி போடு.
பராசக்தி திருவிளக்கே.
நைட்டு இரவு டிஃபன் அருந்தி செல்லுமாறு கோயில் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஒரு பக்தர்களோட மிஸ் ஆகாம டிஃபன் அருந்தி செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்போது நமது சந்திரமோகன் சாமிகள் வந்து விளக்கு பூஜைக்கு இவ்வளவு நிர்ணயம் கிடையாது. உங்களால் முடிஞ்சது 10 ரூபாயிலிருந்து எவ்வளவு நீங்க போடலாம். ஒரு ரூபாய்க்கு 1 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும் எவ்வளவு போடலாம்.
அம்மன் வந்து
மைக்கில் பேசு.
சரியா? அம்மன்
பக்தர்கள் வந்து 1 ரூபாயிலிருந்து எவ்வளவு போடலாம், நிர்ணயம் கிடையாது. இப்ப அம்மன் பாலா வந்து மணிப்பூச்சி விளக்கு பூச்சி கெடுப்பார். பார்த்து பார்த்து யாரும் தவறி விழுந்துடாதீங்க, தூக்கி போடுவாரு. ஆமா சரி, ஆமா உங்களால் முடிந்தது 10 ரூபாயில இருந்து எவ்வளவு நிர்ணயம் கிடையாது, எவ்வளவு போடுவோம். ஆமா பார்த்து சந்தனாக்கு இரு.
பக்தர்கள் அனைவரும் இரவு அன்னதானத்தை போடு. தம்பி தனிக்கை வச்சுட்டீங்களா? பக்தர்கள் அனைவரும் விளக்கு பூஜை முடிந்தவுடன் இரவு அன்னதானத்தை முடித்துக் கொள்ளுமாறு மிக தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.